நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். இப்ப மிருகசீரிஷம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு பாதம் மட்டும்தான் ரிஷபத்துல இருக்கும். அடுத்தது மூணு நாலு வந்து மிதுனத்துக்கு போயிடும். அப்ப இதுக்கு வேற மாதிரி வழிபாடு பண்ணணும். இந்த ரெண்டு மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வேற மாதிரி வழிபாடு பண்ணணும். முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நட்சத்திரம் கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அந்த நட்சத்திரம் எந்த பாதத்துல நிக்கிற வரைக்கும் இன்றைய ஜோதிட வளர்ச்சியின் காரணமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. சாதாரண ஒரு பாமர மக்களுக்கு கூட அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய நட்சத்திரத்தை இந்த பாதத்துல பிறந்திருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணிருக்குங்க, ஜோதிட அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப அதிகமா இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய ஜோதிட வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு. அது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா எதுவுமே தெரியாதவங்களுக்கு நம்ம என்ன நம்ம சொல்றதுதான் வேத வாக்கு. ஆனா தெரிஞ்சவங்களுக்கு புரிய வச்சு உணர வச்சு செஞ்சிடலாம். அப்ப உணர்ந்துதான் அவங்க செய்யணும். நான் ஏன் பிறந்தேன், என்னுடைய கர்மா என்ன, என்னுடைய வேதனை என்ன, நான் ஏன் இதை அனுபவிக்கிறேன், இதுக்கான நிவர்த்தி என்ன அப்படின்னு அவங்க உணர்ந்து செய்யும் போதுதான் அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? இப்ப மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷப ராசியில இருக்கு. அப்ப இங்க என்ன பண்றோம், மிருகசீரிஷம் யாருடைய நட்சத்திரம்? செவ்வாயுடைய நட்சத்திரம்.
யாருடைய வீட்டில் இருக்கு? சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கு. அடுத்தது சந்திரன். சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். மிதுனத்துல பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம் புதனுடைய வீட்டில் இருக்கு. இப்ப இதுக்கு ஒரு பலன் இருக்கு, இதுக்கு ஒரு பலன் இருக்கு. மிருகசீரிஷ ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு பலனு, மிருகசீரிஷம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு பலன் இருக்கு. ஏன்னா அங்க சுக்கிரன் செவ்வாய், இங்க சுக்கிரன் சாரி செவ்வாய் புதன். அப்ப அந்த வீடு மாறும்போது அதுக்கான பலன்கள் மாறுபடும். சரிங்களா? இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோவக்காரங்களா இருப்பாங்க. எப்பவுமே கொஞ்சம் டென்ஷனா இருப்பாங்க. எதை சொன்னாலும் உடனே பதில் கொடுத்துருவாங்க. அது யோசிக்கிற வேலையே இல்லை, டக்கு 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 டக்குன்னு பதில் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ளவங்க தான். நல்ல விஷயம்தான். ஆனா தேவையில்லாத இடத்துல சில தேவையில்லாத வார்த்தைகள் பேசி அதன் மூலமா நிறைய அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சந் சம்பவங்களை சந்திச்சிருப்பாங்க. சரி, ஓகே. இவங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய வீடு முதல்ல வந்து வெள்ளிக்கிழமை எடுத்துக்கணும். சரியா? வெள்ளிக்கிழமை நாலு டு அஞ்சு. நான் எல்லாமே காலையில தான் சொல்லிட்டு வரேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே ஆஃபீஸ் போயிடுவாங்க, டைம் இருக்காது. அப்படி இல்லைனாலும் அந்த மத்தியானத்தில் நம்ம செய்யும்போது என்னென்னா, காலையிலேருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிட்டு ஒரு மத்தியானம் ஒரு சாமி கும்பிடும்போது நம்மளுடைய மன அலைச்சூழல் என்னவா இருக்காதுங்க, ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. அதனால அந்த ஏர்லி மார்னிங் அப்படிங்கக்கூடிய அந்த என்ன ஓரை, செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை நாலு டு அஞ்சு. அப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய் ஓரையில் என்ன நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து நாலு டு அஞ்சு அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் இன்னைக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த ஹோரை பற்றி பேசுறதுனால நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காங்க ஹோரைன்னு என்ன, நம்ம எப்படி அதை ஹோரை பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்மளுடைய பழைய பதிவில் இருக்கும். வேன் தேவைப்படுறவங்க புதுசாக யாராவது பார்க்குறவங்க இருந்தால் அந்த வீடியோ பதிவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹோரை பற்றின எல்லா விதமான விஷயங்களும் நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அப்போ வெள்ளிக்கிழமை நாலு டு அஞ்சு செவ்வாய் ஓரையில் ஆறு நெய் தீபம் போட்டு ஆறு வாரம் செய்யணும். எத்தனை வாரம்? ஒரு பிரார்த்தனை. நான் முதல்ல இருந்து சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். இப்போ புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு என்ன பிரச்சனை, இன்னைக்கு என்னுடைய தேவை என்ன, அதை ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளுடைய ஒரு பிரார்த்தனையை நம்ம ஃபர்ஸ்ட் பிரார்த்தனை வச்சு அதுக்கான நம்பிக்கையோட நீங்க ஒரு வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா அந்த பிரார்த்தனை நிறைவேறும். நம்ம நாலஞ்சு வச்சிடுறது, பத்து வச்சிடுறது, சாமியே குழப்பமாயிருவாரு. இவனுக்கு முதல் என்னடா தேவை, பத்து வச்சு சொல்லிட்டு போறானே, இவனுக்கு என்ன தேவை, எதை கொடுக்கலாம் எதை கொடுக்கக்கூடாது. ஏன்னா இங்க என்ன ஆயிடுச்சுங்க, நம்மளுடைய மனம்தான் கடவுள். நம்மளுடைய மனசுல முதல்ல என்ன இல்லைங்க, தெளிவில்லை. நமக்கு முதல்ல என்ன தேவைங்கிறது தெரியுது, அதான் உண்மை. இப்ப இன்னைக்கு என்ன எனக்கு தேவை, மணி மூணு ஆயிடுச்சுன்னா சாப்பாடு தேவை, மத்தியானம் சாப்பாடு, ரெண்டு மணி ஆச்சுன்னா சாப்பாடு வேணும். அப்புறம் தான் நைட்டு சாப்பாட்டுக்கு நம்ம யோசிப்போம். நாளை காலையில சாப்பாட்டுக்கு இன்னைக்கு மத்தியானம் யோசிப்போம்னா கண்டிப்பா யோசிக்க மாட்டோம். அப்ப இன்றைக்கு என்ன தேவை, இன்னைக்கு எனக்கு என்ன பிரச்சனை, இப்ப எனக்கு வேலை இல்லை, தொழில் இல்லை, கடன்ல நான் அவஸ்தைப்படுறேன், எனக்கு ஒரு நோய் தொந்தரவு இருக்கு. ஏன்னா கோச்சாரத்துல கிரகங்கள் மாறும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்தந்த சம்பவங்கள் நடக்கும்போது அதுல இருந்து நான் வெளியில வரணும். இப்ப எனக்கு ஒரு கடன் ஆயிடுச்சு, நான் அந்த கடன்ல இருந்து எப்படி வெளில வரட்டும்? நானும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டேங்க, நீங்களும் எல்லா கோயிலும் சொல்லிட்டீங்க யூடியூப்ல, நாங்களும் எல்லா கோயிலும் வரிசையா போயிட்டு வந்துட்டோம், எதுக்குமே எங்களுக்கு தெரியல, தீர்வே கிடைக்கல. இது சிம்பிளா இருக்கிற மாதிரி இருக்கும், எளிமையா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா வீட்டுல உட்காந்து நம்ம வாட்டுக்கு சாமியை கும்பிட்றதானே, இவங்க சொன்ன என்ன செஞ்சிடலாம் அப்படின்லாம் நினைப்போம். நம்ம இப்ப நினைப்போம், எழுதும் போது ஈஸியா தெரியும், ஆனா செய்யும் போது அதனுடைய கர்மா அந்த தாக்கத்தை கொடுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுங்க, மீறி எந்திரிக்கணும். நாலு டு அஞ்சுனா அன்னைக்கு மட்டும் தூங்கிடுவோம், அன்னைக்கு மட்டும் அலாரம் அடிக்கும், ஆனா அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்காது, தூங்கிடுவோம். ஐயோ நாலு டு அஞ்சு போயிருச்சே. ஏன்னா நம்ம என்ன பண்ணுங்க, அதை வந்து அதை கம்மி பண்றதுக்காக நம்ம போராடி தான் அதை ஜெயிக்கணும். இப்போ நாலு மணிக்கு ஒரு அலாரம் வைக்கணும், மூணு ஐம்பதுக்கு ஒரு அலாரம் வைக்கணும், மூன்றைக்கு ஒரு அலாரம் வச்சிடணும். வச்சாதான் எந்திரிக்க முடியும். சரிங்களா? ஒரு இதுக்காக சொன்ன அந்த மாதிரி நம்மளுடைய முயற்சி, எண்ணம், செயல். ஃபர்ஸ்ட் எண்ணம், முயற்சி, செயல். நான் நினைக்கணும், நான் எந்திரிக்கணும்னு நினைக்கணும், அப்புறமா தான் நம்ம என்ன பண்ணணும், முயற்சி பண்ணோம், அது அங்கே செயலாகும். அதுதான் வெற்றி. மூணாம் பாவத்துல தான் எல்லாமே இருக்கு. மூணு தான் எண்ணம், செயல், வெற்றி, முயற்சி மூணாம் இடம். அப்ப இந்த மூணாம் இடத்தை மட்டும் ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணுங்க, ஆக்டிவேட்லேயே இருக்கணும். அப்பதான் தைரியம் மூணாம் பாவம், வெற்றிங்கிறது மூணாம் பாவம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், தைரியமா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு பலன் கண்டிப்பா கொடுக்கும். சரி, இவங்க மிருகசீரிஷம் ரெண்டு மூணு நா மூணாம் பாவத்துல பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை செய்றீங்க. இந்த மூணு நாள்ல பிறந்தவங்க புதன்கிழமை காலையில் பத்து டு பதினொன்று, புதன்கிழமை காலையில் பத்து டு பதினொன்று, செவ்வாய் ஓரை பத்து டு பதினொன்று. இந்த பத்து டு பதினொன்றில் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை, சாரி புதன்கிழமை, இவங்க வெள்ளிக்கிழமை. மிருகசீரிஷம் மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க நல்லா கவனிங்க. மிருகசீரிஷம் ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை காலையில் நாலு டு அஞ்சுக்கு செய்யணும். இவங்க புதன்கிழமை பத்து டு பதினொன்று அதே தான் சேம், ஆறு நெய் தீபம் ஆறு வாரம். கண்டிப்பா நீங்க வந்து நடக்கல அப்படின்னா ஆறாவது வாரம் எனக்கு ஃபோனை பண்ணுங்க. அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்க மாதிரி ஃபோன் பண்ணி அம்மா இது மாதிரி இருக்கு, என்ன எதனால இது நடக்கலன்னு கேளுங்க. அதுக்கான விளக்கம் நான் உங்களுக்கு சொல்றேன், கண்டிப்பா சொல்வேன். ஃபோன் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பா யார் எந்த டவுட் கேட்டாலும் கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்லுவேன். உங்களுடைய விருப்பத்திற்கு நாங்கள் இது ரெண்டுமே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியும் கேட்கலாம், அல்லது ஃபோன் பண்ணியும் கேட்கலாம். ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா ஏதாவது இந்த மாதிரி வேலை லைவ்ல இருப்பேன், இல்லை பூஜையில் இருப்பேன், இந்த மாதிரி ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஃபோன் கால்ஸை நான் அட்டன் பண்ண மாட்டேன். மீண்டும் உங்களுக்கு அந்த கால்லேருந்து நான் பண்ணி உங்களுக்கு அதுக்கான விளக்கங்கள் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். சரிங்களா? சரி, அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?